ஐயோ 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 ஐயோ, வெக்க தாங்க முடியல, அனலா இருக்கு, தீயா சுடுது. எப்போ எதுக்கு தான் இந்த வெயில யார் தான் கண்டுபிடிச்சாங்களோ தெரியல. ஏன்டி எரும மாடி, எங்களுக்குலாம் காது கேட்காது நினைச்சேன், நல்லாவே காது கேட்கும். கணகணன்னு கணக்கி எதுக்கு?
இவ இன்னைக்கு என்ன பித்தலாட்டம் பண்றதுக்கு இந்த டிராமா போட ஆரம்பிச்சிட்டாலே தெரியல. டெய்லி டெய்லி இவ டிராமா போடுறதுலே ஒன்னா நம்பரா இருக்கா. ஏய், இன்னைக்கு என்ன டி டிராமா போட காத்திருக்க?
ஒரு டிராமாவும் இல்ல. ஏம்மா, எனக்கு ஜிகிர் தண்டை போட்டு தரியா இல்லையா? போட்டு தர முடியாதுட்டி. என்னட்டி பண்ணுவ நீனே? ஒண்ணும் பண்ண மாட்டேன். எனக்கிட்ட போய் உட்கார்ந்துருப்பேன். எனக்குன்னு யார் இருக்கா? எனக்கு மட்டும் எதுவுமே யாருமே செய்து தர மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நான் மட்டும் அழுதுகிட்டே இருக்கணும். இந்த பிள்ளைக்கு மட்டும் எல்லாம் செஞ்சு தருவாங்க. நான் மட்டும் ஸ்ரீதேவி, அது மூதேவி. மூதேவின்னு பேரு, எல்லாத்தையும் வாங்கி வாங்கி திங்க.
ஐயையோ, படம் போட ஆரம்பிச்சிட்டாலே அம்மா மனசு மாற ஆரம்பிச்சிட்டே. ஐயையோ, இவ டெய்லி படம் போட்டுக்கிட்டே கிடக்கா.
சே, என் பிள்ளை இவ்வளோ வருத்தப்படுதா? சே, இது தெரியாம போச்சே. இது இந்த ஜிகிர் தண்டானா என்ன டீ, எப்படி டீ செய்யணும்?
ஏண்டி மாடி மேலதான் ஏறி உட்காரணுமோ? உனக்கு கீழே உட்கார இடம் இல்லையோ?
ஏன் மகாராணி கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்து குறைஞ்சு போயிருவீங்களோ? கொஞ்சம் தள்ளி உட்காரு. இம்மா, அது ஒன்றும் இல்லைம்மா. நல்லா கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் பாலை ஃப்ரூசன் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டாவது நல்லா பாலை கட்டியாக காய்க்கணும். அப்புறம் நாட்டு சக்கரை போட்டு தனியாக பாகு காய்க்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா அவ்வளோ ஜிகிர் தண்டை ரெடி ஆயிரும். சூப்பரா இம்மா, சூப்பரா எனக்கு செஞ்சுட்டாம்மா. யூடியூப்ல கூட நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்கம்மா. இம்மா பார்த்து எனக்கு செஞ்சு கொண்டாம்மா இன்னைக்கு. சரிடி, நீ ஏன் அன்னைக்கு அந்த ஜிகிர் தண்டாவான்னு நம்ம பார்த்துருவோம் நம்ம.
ஐயோ அம்மா பாவம், இவ பாடா படுத்துறா. ஜிகிர் தண்டாலாம் செய்யறது எவ்வளோ கஷ்டம்.
என் செல்ல மவளே, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் தங்க பிள்ளையே.
எப்படி இருந்த அம்மாவை இப்படி மாத்திட்டா. இவளுக்கு மட்டும் தான் ஐஸ் வைக்கிற திறமை ரொம்ப இருக்கு. நம்மளும் தான் இருக்கமே, ஒன்று கூட வாங்கி திங்க மாட்டோம். இப்படியே ஓஞ்சா நாட்டு தான் போக போறோம். அதான் நடக்க போகுது.
இதற்கு தானே ஆசைப்பட்டேன் பாலகுமாரி ரத்தினகுமாரி.